வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை உள்ள விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. விருச்சிக ராசி பலன். பொதுவாக விருச்சிக ராசி மக்களாகிய நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மை நிகழ்வுகளை அடுத்தவரிடமிருந்து அதிகமாக மறைக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு கோபப்படுவீர்கள் என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் இது போன்ற உண்மையை மறைக்கும் சூழ்நிலைகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்று உங்களுக்கு மிகவும் அறிவுறுத்தப்படுகிறது. இல்லையெனில் இந்த செயல் சில நேரங்களில் உங்களை காயப்படுத்தலாம். அதனால் உங்கள் மனம் வருந்தி தூர நின்று செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது குடும்பத்தில். இந்த வாரம் உங்கள் இளைய சகோதரர்கள் உங்களிடம் கடன் கேட்டு வருவார்கள். விருச்சிக ராசியை பொறுத்து ஐந்தாவது வீட்டில் ராகு பகவான் இடம்பெற்று அமர்ந்திருப்பதால் நீங்கள் அவர்களுக்கு கடனாக நிதி உதவி செய்வதற்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இருப்பினும் இதன் காரணமாக நீங்கள் எதிர்காலத்தில் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆகவே சற்று சிந்தித்து செயல்படுங்கள். உங்களால் சமாளிக்க முடியும் அளவுக்கு இருந்தால் அவருக்கு தேவைப்பட்ட உதவி செய்ய வேண்டியது. இல்லையால் உங்களால் முடிந்த அளவுக்கு உதவி செய்து மற்றவற்றை மறுதளியுங்கள். விருச்சிக ராசியை பொறுத்து நான்காவது வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் நீங்கள் எப்போதும் நம்பியுள்ள உங்கள் ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளும் உங்களின் ஆத்மார்த்த உறவின் உள்ள உறுப்பினர் உண்மையில் நம்பகமானவர் அல்ல என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இதனால் நீங்கள் மிகவும் ஏமாற்றம் அடைவீர்கள். மேலும் இந்த உண்மை உங்கள் ரகசியங்களை உலகின் முன் வெளிவருவதை பற்றி அச்சத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அதனால் கவலை கொள்வீர்கள். இது உங்களின் குடும்பத்தில் உங்களுக்கு மிகுந்த மனக்குழப்பத்தையும் மனசஞ்சலத்தையும் ஏற்படுத்தும். ஆகவே ரகசியம் என்பது உங்களுடன் மட்டுமே இருக்க வேண்டும். மற்றவரிடம் அது கூறிவிட்டால் அது ரகசியம் அல்ல என்பதை உணர்ந்து ரகசியத்தை நீங்கள் தான் காக்க வேண்டும். உங்களுக்காக உங்கள் நண்பர்களோ அல்லது உறவினர்களோ காப்பாற்ற மாட்டார்கள் என்பதை மனதில் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் உங்கள் குடும்பத்தில் மற்றும் தொழிலில் உருவாகும் சூழல்களால் நீங்கள் சில காலமாக மிகவும் தனிமையில் இருப்பது போல் தோன்றும். மனம் சஞ்சலமாகும். இந்த நேரத்தில் உங்கள் குடும்ப நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்கள் மற்றும் சகாக்கள் தங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். இருப்பினும் நீங்கள் அவர்களிடமிருந்து அதிகம் எதிர்பார்க்க வேண்டாம். அவர்களும் உங்களிடம் இருந்து பிரதிபலனாக வேறு ஒன்றை கேட்பார்கள். காரணம், அவர்களால் உங்களுக்கு அதிகம் உதவ முடியாது. இந்த வாரம் பல விருச்சிக ராசி மாணவர்கள் தேவையில்லாமல் சுற்றுப்பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது. அதற்காக தங்கள் நேரத்தை செலவு செய்வார்கள். இதனால் இந்த விருச்சிக ராசி மாணவர்கள் படிக்க சரியான நேரம் கிடைக்காமல் திண்டாடுவார்கள். இது போன்ற சூழ்நிலையில் இந்த வாரம் முக்கியமாக தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கல்வி கற்றலில் அக்கறையுடன் செயல்பட வேண்டும். இல்லையெனில் நீங்கள் உங்களின் படிப்பில் பின்தங்கி அதனால் பலவிதமான சிரமங்களை சந்திக்க வேண்டி வரும் என்பதை மனதில் பதிய வைத்து அதற்கு தகுந்தவாறு செயல்பட்டு உங்கள் படிப்பில் அக்கறையுடன் செயல்படுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் முதியோர்களின் பாதம் தொட்டு அவர்களது ஆசையை பெறுங்கள். ஆசிரியருடைய பாதம் தொட்டு அவருடைய ஆசையை பெறுங்கள். யாவும் நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம். நன்றி.